திரு கே செல்லசாமி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உபதலைவர். நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், கடந்த மாநகர சபை தேர்தலிலே சுயேட்சை குழு இலக்கம் 4இல் நாங்கள் கேடி குருசாமி அவர்களுடைய தலைமையிலே போட்டியிட்டோம். போட்டியிடுவதற்காக முன்பு நாங்கள் கேடி குருசாமி அவர்களிடம் எங்களுடைய கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் கரு பத்மநாதன், சுப்பிரமணியம் ஆகியோர் சென்று அவரிடம் 2 ஆசனங்கள் பெற்றால் இரண்டாவது ஆசனம் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பிரகாரமே நாங்கள் அவரோடு இணைந்தோம். தேர்தல் காலம் அவர் சொன்னார்கள், எனக்கு அடுத்தபடியான இடம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள். ஆகவே நாங்கள் தேர்தல் 23ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சாரம் 3ஆம் திகதி முடியும் போது சுமார் 10 நாட்கள் நாங்கள் மக்களை சென்று சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தீர்வை பெற்று தருவதாக கூறியதன் பலனாகத்தான் எங்களுக்கு மக்கள் 3640 வாக்குகளை அளித்திருந்தார்கள். அதே சமயத்திலே ஜனநாயக முறையிலே ஒரு முறையிலே ஒரு முடிவை எடுப்போம் என்று தொடர்ந்து கூறி வந்த கேட்டு குருசாமி பழ புஷ்பநாதன் அவர்கள் 6ஆம் திகதி தேர்தல் முடிந்து 7ஆம் திகதி 2 ஆசனங்கள் பெற்றுவிட்டோம் என்பதற்கு பிறகு 7ஆம் திகதி இரவு 7 மணி அளவில் பிரைட்டன் ஹோட்டலிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். அந்த கூட்டத்திலே அவர்கள் 2 ஆசனங்களை அவர் குருசாமி அவர்கள் சொன்ன விதம் எப்படி என்றால், நானும் பல புஷ்பநாதனும் செல்வதாக தீர்மானித்திருக்கின்றோம், மாற்று கருத்துக்கு இடமில்லை, வேறு யாருமே இதை பற்றி பேசக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை அந்த இடத்திலே வைத்தார்கள். வைத்தபோது நாங்கள் முரண்பட்ட காரணத்தினால் 8ஆம் திகதி காலையில் சந்தித்து ஒரு முடிவெடுப்பதாக சொன்ன கேடி குருசாமி அவர்கள் தொடர்ச்சியாக இன்று வரை அதற்கான வாய்ப்புகளை வழங்கவில்லை. அவருக்கு நான் பல தடவை தொலைபேசியில் அழைத்தேன், வரவில்லை. தொலைபேசியிலே செய்தி வைத்திருந்தேன், அதற்கும் பதிலில்லை. வீடியோ என்னுடைய உரையை வீடியோ மூலம் அனுப்பியிருந்தேன், அதற்கும் பதில் இல்லை. எதற்குமே எங்களுக்கு பதில் கொடுக்கவில்லை. ஆனால் நாங்கள் களத்திலே நின்று தேர்தலிலே சந்தித்து நாங்கள் பெற்ற வாக்கின் மூலமாக ஒரு ஜனநாயக முறையிலே நாங்கள் முதலாவது ஆசனத்தை கேட்டு குருசாமி தலைவர் என்ற முறையிலே அவர் எடுத்திருந்தால் அதுக்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்க நாங்கள் முன்வரவில்லை. இரண்டாவது ஆசனம் என்பது ஏனைய கட்சிகள் இன்று ஏனைய கட்சிகள் வாக்கின் அடிப்படையிலே தான் அந்த ஆசனங்களை பகிர்ந்தளித்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டு ஆசனங்களும் மக்களிடம் சென்று வாக்கு கேட்காமல் மக்களுடைய பிரச்சனையை தெரியாதவர்கள் அந்த ஆசனத்தை வைத்துக் கொள்வது என்பது எந்த விதமான நியாயமில்லை. அதற்கான பேச்சுவார்த்தையை நாங்கள் எத்தனையோ தடவை கேட்டபோது கூட அது புறக்கணிக்கப்பட்டது தான் உண்மை. எங்களோடு அவர் இரண்டு ஆசனங்கள் பெற்ற பின்பு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆகவே இதற்றை நாங்கள் எங்களுடைய எங்கு சென்றாலும் உங்களுக்கு வாக்களித்தோம், உங்களுக்கு ஆசனம் கிடைத்து விட்டதா என்று கேட்கும்போது நாங்கள் மிகவும் ஒரு துரதிருஷ்டம் வசமாக ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். திட்டமிட்டு ஏமாற்றப்பட்ட செயல். நான் தொடர்ச்சியாக தொடர்ந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் மாத்திரமே நான் கட்சியில் இருந்திருக்கின்றேன், வேறு கட்சிகளுக்கு சென்றது கிடையாது. ஆகவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எனக்கு தேர்தலிலே நாங்கள் சஜித் அணியோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது கூட நான் சொன்னேன், இல்லை, நாங்கள் இந்த சுயேட்சை குழுவிலே சென்று நிச்சயமாக ஒரு ஆசனத்தை பெற்று கட்சிக்கு வருகிறேன் என்று சொல்லி கட்சியினுடைய அனுமதியோடு தான் நான் இந்த தேர்தலிலே கேடி குருசாமி அவர்களோடு இணைந்தேன். ஆனால் அவர் ஒரு மாபெரும் துரோகத்தை, அதாவது திரு மகேந்திரன் சொன்னது போன்ற ஒரு ஜனநாயக துரோகம் இது. காரணம், யாருக்கு போய் நம்ம யார் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அந்த இரண்டு ஆசனங்களை இரண்டு வாக்குகளையும் வழங்குவது என்பதற்கு அப்பால் நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் மக்களிடம் சென்று நாங்கள் சுயாதீனமாக இயங்குவோம், நாங்கள் யாருக்கும் எந்த கட்சியுடனும் எங்களுக்கு கூட்டு கிடையாது என்ற ஒரு பிரச்சாரத்தை தான் மக்கள் மத்தியிலே நாங்கள் கொண்டு சென்றோம். அந்த நம்பிக்கையின் பிரகாரமே எங்களுக்கு அந்த வாக்கு கிடைத்தது. நகரசபையில் ஏற்கனவே நானும் நகரசபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன், திரு மகேந்திரனும் இருக்கின்றார்கள். அங்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற வேறுபாடு கிடையாது. எங்களுக்கு உண்டான அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி நாங்கள் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியில் இருந்தாலும் எங்களுக்கு ஒதுக்கப்படும். அவற்றை கொண்டு நாங்கள் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். இவர்கள் அவசர அவசரமாக இன்னும் சபை கூட்டப்படவில்லை, யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரு நிலை தெரியும் முன்பு வேக வேகமாக 2-3 நாட்களிலே அந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்றால் அது எங்களோடு கலந்து பேசி நிச்சயமாக எடுத்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஜனநாயக முறையாக கருதப்படும். ஆகவே முற்றுமுழுதாக ஒரு துரோகம். கொழும்பிலே வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் சென்று வாக்கு கேட்டு எங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு மகேந்திரன் சொன்னது போன்று ஒப்பந்த அடிப்படையில் நாங்கள் ஒப்பந்தம் அவரிடம் ஒப்பந்தம் நம்பிக்கையின் பேரிலே சென்ற காரணத்தினால் நாங்கள் ஒப்பந்தம் நாங்கள் போய் மக்களிடத்தில் ஓட்டு கேட்கிறோம், அவர்கள் எங்கள் மேல் உள்ள அந்த நம்பிக்கையிலே தான் வாக்களித்தார்கள். அதே போன்று இவருடைய வார்த்தையும் எங்களுடைய வார்த்தையும் ஒரு உடன்பாடு ஏற்பட்ட காரணத்தினால் தான் நாங்கள் அவரோடு இணைந்து போட்டியிட்டோம். ஆனால் இன்று மாபெரும் துரோகத்தை செய்திருக்கின்றார்கள். அதன் முதல் கட்டமாக நாங்கள் இன்று எங்களுடைய பத்திரிகை இது மீடியாவுக்கு நாங்கள் தெரிவித்துவிட்டு திங்கட்கிழமை நாங்கள் எலெக்ஷன் கமிஷனரிடம் இது சம்பந்தமாக எங்களுடைய ஒரு கம்ப்ளைண்டை நாங்கள் வைக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய அந்த ஒப்ஜெக்ஷனை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு. ஆனால் அதுக்கு பிறகு அது சட்டம் என்ன சொல்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக, நாங்கள் இன்று மாநகர சபை உறுப்பினராக இல்லாவிட்டாலும் கூட நான் இருந்த அனுபவம் இருக்கிறது, மகேந்திரன் அவர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய மக்கள் பணியை தொடர்ந்து செய்வோம். நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவராக தொடர்ந்து என்னுடைய பயணத்தை மேற்கொள்வேன் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இல்லை, அவரோட வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை எப்படி பேசினோம்னா, நாங்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி, இவர் சமசமாஜ கட்சி, இவர் சமசமாஜ கட்சி. ஆக அங்கே இருந்தது வந்து கட்சின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரனும் நானும் தான் ஒரு கட்சி. குருசாமிக்கு மனோ கணேசன் வெளியே வந்த பிறகு அவர் கட்சி கிடையாது. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், அவர் பிரைட்டனில் ஒரு விஞ்ஞாபனம் வெளியிட்டு அவர் வச்சுருந்தார். அன்னைக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, அன்னைக்கு நான் நினைக்கிறேன் நீங்களும் வந்திருந்தீங்க அந்த இதுக்கு, அவர் எங்களோட சாப்பிடும்போது பேசியிருந்த வார்த்தை என்னன்னா, வாக்கின் அடிப்படையில் ரெண்டாவது சீட்டை கொடுப்பேன்னு சொன்னார். ஆனால் இந்த சீட்டு கொடுக்குற விஷயங்களோட எங்களோட எந்த அதான் கலந்துரையாடலே பண்ணலை. யாருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், என்ன மாதிரி கொடுக்கலாங்கிறது அவர் செய்யலை. ஒரு அதாவது ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் நாங்கள் அவரோட செஞ்சோம். ஆனால் பேசணும், எல்லாமே பேசணும். நான் வந்து என்னுடைய அந்த தேர்தல் எல்லாத்தோடையும் பிரச்சாரம் போன நேரம் நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசும்போதெல்லாம் நான் அந்த இதைத்தான் சொல்லி கேட்டேன். அடுத்த வாய்ப்பு எனக்கு இருக்கனால நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு தான் நான் கேட்டேன். அது குருசாமிக்கும் தெரியும். நான் குருசாமி இன்னைக்கு நேரத்தில் 2002லேருந்து நானும் அவரும் முனிசிபலில் ஒன்றா இருந்திருக்கோம். அந்த நட்பின் ரீதியாக தான் நான் போனேன். ஆனால் அவர் வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவார் அப்படிங்கிறது நான் நினைக்கல. இன்னமுமே இந்த இதுக்கு முன்னுக்கு எலெக்ஷன் கேட்டிருக்கோம், வெத்திருக்கோம், தோற்றுருக்கோம். ஆனால் இந்த ஏமாற்றத்தை இன்னமும் ஜீரணிச்சிக்க முடியலை, சாதாரணமாக ஜீரணிச்சிக்க முடியலை. ஏன்னா நம்மளும் தொடர்ந்து அரசியல் பண்ணிட்டு ஒரு போயிட்டு ஒரு ரணில் விக்ரமசிங்கே கிட்டேயோ சஜித் கிட்டேயோ போய் ஒரு ஏமாந்துருந்தால் நியாயம் இருக்குது. நம்மளோட எங்களுக்கு பின்னுக்கு அரசியல் செய்ய வந்தவர்கிட்ட ஏமாந்துட்டு உட்காந்துருக்குமேன்னு நினைக்கும் போது வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. நாங்கள் வந்து ஜிந்துப்பட்டி ஏரியாவில் நான் நாலாவது அணியில் வந்து வார்டு, இதுக்கு வந்து ஒரு வார்டு தானே. அதாவது நாங்கள் 7 கேண்டிடேட் தான் குருசாமி கிட்ட கொடுத்தோம். 7 கேண்டிடேட்டும் 1230 வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். 3600ல் 1200 நாங்கள் வாங்கினா 2400 வாங்கியிருக்காங்க. குருசாமியுடைய இவரையும் கழித்து பார்த்தீங்கன்னா 110 பேர் சேர்ந்து வாங்கின ஓட்டு 2000 சொச்சம் தான். அப்போ எந்த நியாயமும் இல்லை. அவர் இந்த 2 போனஸ் ஆசனத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது.